ஓம் நமச்சிவாய. எல்லாம் நல்லதே நடக்கட்டும். சிவனின் அருளோடு எல்லோரும் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளோடு இருப்போம். சிவனின் பாதங்களை தஞ்சமடைவோம். சிவன் தன் தலையை பிறை சூடியதற்கான காரணம் தெரியுமா? சந்திரனுக்கு அடைக்கலம் தந்தவர்தான் நம்முடைய சிவன். இந்து மதத்தின் மிக முக்கியமான கடவுள்களில் ஒருவர் சிவபெருமான். பொதுவாக சிவபெருமான் மிகவும் கோபப்படக்கூடிய கடவுள் என்று அனைவராலும் கூறப்படுபவர். ஆனால் உண்மையில் அவர் கெட்டவர்களுக்கு மட்டும்தான் ருத்ரமூர்த்தி. தன் பக்தர்களுக்கு எப்போதுமே அவர் சாந்த மூர்த்தி தான். தன்னை முழுமையாக நம்பும் பக்தர்களுக்கு சிவபெருமான் அவர்கள் வேண்டும் வரங்களை வழங்கக்கூடியவராவார். பொதுவாக மற்ற கடவுள்களிடமிருந்து சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த வித்தியாசமானவர். அதை நீங்கள் அவரின் உருவத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். மற்ற கடவுள்கள் ஆபரணங்களில் ஜொலிக்க, சிவபெருமானோ வெறும் தோலாடையை உடுத்திக்கொண்டு கையில் திருச்சூலத்துடன் காட்சியளிக்கிறார். அவர் அணிந்துள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அர்த்தமும் கதையும் உள்ளது. அந்த வகையில் அவர் தலையில் பிறை வடிவில் நிலா இருப்பதற்கு காரணம் இருக்கிறது. சிவபெருமானுக்கு சந்திரசேகர் என்ற ஒரு பெயர் உள்ளது. அதற்கு காரணமே அவர் தலையில் இருக்கும் பிறைதான். சந்திரன் என்றால் நிலா என்று பொருள். சேகர் என்பதற்கு உச்சம் என்பது பொருள். உச்சத்தில் நிலவை கொண்டவனே என்பதன் அர்த்தம்தான் சந்திரசேகர் என்பதாகும். ஆனால் சிவபெருமான் ஏன் தலையில் நிலவை வைத்திருக்க வேண்டும்? அந்த காரணத்தை அதன் பின் இருக்கும் கதையையும் இந்த பதிவில் நாம் இங்கே காணலாம். சிவபுராண குறிப்புகளின்படி பிரம்மாவின் மகனான தக்ஷ பிரஜாபதி இருபத்தேழு நட்சத்திரங்களை தன் மகளாக கொண்டிருந்தார். அவரின் அனைத்து மகள்களும் சந்திரனுக்கு மணம் முடித்து வைக்கப்பட்டனர். இருபத்தி ஏழு மனைவிகள் இருந்தாலும் ரோஹிணி மீது மட்டும் அதீத ஈர்ப்பு கொண்டிருந்தார். எனவே இதனால் மற்ற மனைவிகள் அவரின் மீது அதிக பொறாமை கொண்டனர். தட்சனின் மகள்களான இருபத்தி ஏழு பெண்களை சந்திரன் திருமணம் செய்தான். திருமணத்தின் போது அனைத்து பெண்களிடமும் சமமாக அன்பு செலுத்துவேன் என்று உறுதியளித்த சந்திரன் ரோஹிணியிடம் மட்டுமே அதிக அன்பும் பாசமும் கொண்டிருந்தான். இதனால் மற்ற பெண்கள் அனைவரும் கலங்கி நின்றனர். இது பற்றி அறிந்த தட்சன் கோபத்தில் சந்திரனின் அழகு தேய்ந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்தான். பிரஜாபதியின் சாபத்தால் சந்திரன் கடலுக்குள் தஞ்சம் புகுந்தார். நிலவு இல்லாததால் இயற்கையின் சமநிலை சீர்குலைந்து இயற்கையை சார்ந்திருந்த அனைத்து உயிரினங்களும் இதனால் பாதிப்படைந்தனர். எனவே தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும்படி வேண்டினார்.
தன்னிடம் இருந்த பாதி ஒளியை வைத்துக்கொண்டு நிலா சிவபெருமானின் தலையிலே தஞ்சமடைந்தார். இதையடுத்து சந்திரனுக்கு தனது தலையில் அடைக்கலம் கொடுத்தார் என்ற சிவபெருமான் அவர் தன் தலையில் சந்திரனை சூடியதும் சந்திரன் வளரத் தொடங்கினான். இப்படிதான் தேய்பிறை வளர்ப்பிறை என்று உருவானது. சிவபெருமான் பாதி ஒளி பொருந்திய நிலவை தலையில் அணிந்து கொண்ட பிறகு தன் சக்தி மூலம் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு நிலவின் ஒளியை அதிகரிப்பதில் வெற்றி கண்டார். அடுத்த பதினைந்து நாட்களில் நிலா மீண்டும் தேயத் தொடங்கியது. அதுதான் அமாவாசை பௌர்ணமி. சிவபெருமான் மகாகால் என்று அழைக்கப்படுகிறார். அதற்கு அர்த்தம் காலங்களை கடந்தவர் என்பதாகும். நிலா தேய்வதும் வளர்வதும் சிவபெருமானாலேயே கட்டுப்படுத்தப்படுகிறது. அதற்கு காரணம் சிவபெருமான் தான். நேரத்தை கட்டுப்படுத்துபவராவார். பலமுறை மக்களை காப்பாற்றிய சிவபெருமான் உயிரினங்களை காப்பாற்ற மேற்கொண்டும் என்ன வேண்டுமென்றாலும் செய்வார். சந்திரனை சிவபெருமான் தனது திருமுடியில் அமர்த்தியது ஒரு சோமவார தினத்தில்தான். பதினான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக சோமவாரம் பூஜை செய்யும் கணவன் மனைவிக்கு முக்தி கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்று சந்திரன் ஈஸ்வரனை வேண்டிக் கொண்டான். அவனது விருப்பத்தை சிவபெருமான் நிறைவேற்றினார். ஆம், நாம் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள் சோமவார விரதத்தை கடைபிடித்தால் இறைவனின் திருப்பாதத்தை அடையலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று வேண்டுபவர்களும் நிறையவே இருக்கின்றனர். எல்லாவற்றிற்கும் இறைவன் ஒருவன்தான். முன்பொரு காலத்தில் குரு நாட்டுக்கு தலைவனாக ஒரு அரசன் இருந்தான். அவன் காட்டில் ஒரு வில்வ மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த வசிஷ்ட முனிவரை பார்த்தான். அவரை வணங்கி வலம் வந்தான். வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தான். கை குவித்து அவரிடம் பேசினான். முனிராஜரே, இந்த காட்டில் எத்தனையோ முனிவர்களை இதற்கு முன் சந்தித்து உள்ளேன், ஆசியும் பெற்றுள்ளேன். ஆனால் இதுவரை காணாத ஒரு நிம்மதியை உங்களை கண்டதும் நான் அடைந்தேன். என் மனம் ராஜயோகம், இல்லற வாழ்க்கை போன்றவற்றில் சிக்கி கிடக்கிறது. எத்தனை முறை முயற்சி செய்தும் இறைவனின் மீது பூரணமாக என்னை ஒப்படைக்க முடியவில்லை. உங்களை பார்க்கையிலே நீங்கள் ஒப்பற்ற இறையருளாளர் என தெரிகிறது எனக்கு. இல்லற வாழ்வில் கட்டுண்டவர்களுக்கு பூரணமான இறை சிந்தனை அடைய ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டார். வசிஷ்டரோ புன்னகையுடன் அரசனை நோக்கி, அரசனே, இல்லற வாழ்வு நீங்க வேண்டுமென்றால் பசு பாவங்களை விலக்கி அருள்பவரும் கால காலமாகும் மகாருத்ரமாகிய பசுபதியை நாள்தோறும் வழிபட வேண்டும். தினமும் நீ சிவரட்சனை செய்ய வேண்டும். இதனால் மட்டுமே பாசம் அழியும். வேறு ஒரு செயலும் அதனை அழிக்க இயலாது. அரச போகத்தை விட்டுவிட்டு இங்கு வந்து சிவபூஜை செய்ய நிச்சயம் முக்தி கிடைக்கும் என்றார்.
சிவனை அர்ச்சிப்பதன் மூலம் நீர்க்குமிழி போலவும் காணல் நீர் போலவும் காணந்தோறும் மாறிக்கொண்டிருக்கும் இல்லறமாகிய துக்க பொருள்களை சுகம் என்று எண்ணி மாயையில் சிக்கி கலங்க வேண்டாம். சிற்றின்பங்களில் மனதை அலைப்பாய விட வேண்டாம். அதை தோற்றுவிப்பனும் சிவனே. எனவே எதன் மீதும் பெரும் ஆசை வைக்காமல் சிவபூஜை ஒன்றையே செய்து வா. சிவன் பேரானந்தத்தை அளிப்பவனும் ஆனந்தமனாகிய பரமசிவனே அவனே ஆவார். அரசன் குழப்பம் நீங்கியவனாக முனிவரை பார்த்து சிவனின் இருவகை நடனம் பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று பவ்யமாக கேட்க வசிஷ்டரும் இவ்வாறு அந்த கதையை சொன்னார். இறைவன் இரு வகையாக நடனமாடுகிறார். ஒன்று ஞான நடனம். இந்த ஞான நடனம் அருள் சக்தியானது உயிரை சிவத்தோடு இணைக்கும் போது உயிர் பேரானந்த நடனம் புரிகிறது. மற்றது ஊன நடனம். இது பிறப்பில் உழன்று நிற்கும் நிலை, இறைவனை சார்ந்து நிற்கும் முக்தி. இந்த நிலை ஞான நடனமாக இவ்விரண்டிற்கும் இடையில்தான் உயிர் உள்ளது என்று விளக்கி சொல்லவும் ஐயம் தெளிவடைந்த அரசன் அவரை வணங்கிச் சென்றான். ஊன நடனம் ஒரு பால் ஒரு பாலா ஞான நடனம்தான் நடுவே நாடு. இப்படி திருவருட்பாவில் ஒரு பாடல் வரிகள். ஊன மற்றும் ஞான விஷயங்களில் நடுவே எதையாவது ஒன்றை பற்றி நிற்கும் இயல்பை உடையது ஆன்மா. அதாவது ஆன்மாவின் இயல்பு என்னவென்றால் அது எதை சார்ந்து இருக்கிறதோ அது போல் அல்லது அதாகவே ஆகிவிடும். ஆன்மா முன்பு செய்த தவ பயனால் இதுவரை உள்ளிருந்து இறையின் இருத்தல் பின்னர் ஒரு கட்டத்தில் குருவாக வெளியில் தோன்றுவர். குரு தன் சிஷ்யனாகிய சீவன் அறிய வேண்டியதை அவன் அறிவில் பொருத்தி அறிவிப்பார். குருவின் உபதேசத்தால் ஆன்மா சிவனின் திருவடியையே சேரும். இதுதான் பொருள். சிவனின் ஊன நடனம் பாச ஞானத்தையும் ஞான நடனம் பதி ஞானத்தையும் ஆன்மாக்களுக்கு கொடுக்கிறது. பதி ஞானத்தையும் பாச ஞானத்தையும் ஒரே சமயத்தில் ஒன்றாக பெற முடியாது. காரணம், பந்த பாச சேற்றில் சிக்கியிருக்கும் மனித மனம் ஞானத்தை அத்தனை எளிதில் அடைந்து விடாது. அதையே பற்றி இருக்கும். ஆன்மா அதை விட்டால்தான் பதிஞானம் கிடைக்கும். சிவமறைப்பொருள் இத்தகைய பதிக்கும் பாசத்துக்கும் இடைநடுவிலே சிக்கியுள்ள ஆன்மாவை தூய்மைப்படுத்தி பக்க சார்பின்றி நடுவு நிலையில் நிலைக்கச் செய்து பொய்யான பாச பொருளை மாயை என்பதை விளக்கி காட்டும். பாசம் என்பது ஆணவம், கர்மம், மாயை என்ற மூன்று பொருளாகும். இதில் ஆணவத்துக்கும் மாயைக்கும் பிறந்த பிள்ளையே கர்மம். இந்த கர்மம் இரு வினையாகச் செயல்படும். அதாவது நல்ல செயல்களுக்கு தீய செயல்களுக்கும் சேர்ந்த கர்ம பலன்கள் உதயமாகும். இதன் மூலம் காரணம் என்னவென்றால் அறியவும் அறியாமை ஆகிய இரண்டும் தான்.
இந்த இரண்டும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். நாணயத்தின் பக்கங்களை திருப்பினால் நாணயம் அழிந்து விடுமா என்ன? அது போலத்தான் நிறைந்த அறிவின் மூலம் செய்யும் நற்செயல்களால் கர்மம் அகன்று விடாது. நன்மையே செய், தீமை தானாகவே நீங்கிவிடும் என்பதுதான் மெய்யுணர்வு. நல்ல செயல்களால் புண்ணியமும் தீய செயல்களால் பாவமும் உண்டாகின்றன. இந்த தீய செயல்கள் புரிகின்ற போது நம்முடைய மனமானது மேலும் மேலும் மாயையில் சிக்கி உண்ம நிலையை அறியாமல் பிறவிகளை எடுத்து எடுத்துக்கொண்டே இருக்கும். மனதை கெடுக்கும். தீய உணர்ச்சிகளை நீக்கி சுத்தம் செய்தலே அறமாகும். ஒருவன் தன் மனதில் இரு வினையாகிய குற்றம் மாசு எதுவும் இல்லாதவனாக இருப்பதே அறம். மன தூய்மை இல்லாமல் செய்யப்படும் எந்த செயலும் வெறும் ஆறாத தன்மையுடையது. இத்தகைய உண்மையான அறம் சார்ந்த நற்செயல்கள் அடுத்தடுத்த உயர்வான தேடல்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் புண்ணியம் செய்தாலும் சரி, பாவம் செய்தாலும் சரி, அதன் அதன் கர்ம பலன்கள் ஆன்மாவில் படிந்திருக்கும். எத்தனை பிறவி எடுத்தாலும் அது தீப்பந்தமாக தொடர்ந்துவிடும். அதை களைந்து எறிந்து மற்றற்ற செயல்களில் உன்னில் இருக்கும் சிவனை அறிந்து ஆன்மா விடுதலை அடைவதே சிவ தத்துவத்தின் சாரம். நல்வினை தீவினை ஆகிய இரண்டிலும் பற்று அற்று இருந்தால் மட்டுமே இந்த இருவினையால் ஏற்படும் கர்மா அழியும். அப்போது இறைவனின் அருள் சக்தி ஆன்மாவின் மீது பதியும். இதுவே சக்தி பாதம் என்கிறது சைவ மரபு. சக்தி நிபாதம் பெறுவதற்காக இரு வினையை இறைவனிடமே ஒப்படைத்து விட வேண்டும். அப்போதுதான் பதிஞானத்தை நம்மால் அடைய முடியும். சக்தி வடிவு சகல ஆனந்தமும் ஒத்த ஆனந்தம் உமையவள் மேனியாம். சக்தி வடிவு சகலத்து எழுந்து ஞாயிரண்டு ஒத்த ஆனந்தம் ஒரு நடமாமே. இன்புற்று நிலை எல்லாவற்றையிலும் சக்தியின் கலப்பு உள்ளது. சீவர்களின் ஆனந்தம் அடையத் தோன்றும் சகல வடிவமும் சக்தியின் வடிவமேயாகும். சிவனது அறிவில் சத்தாக சித்தாகவும் ஆனந்தமாகவும் நிறைபெற்ற ஆனந்தமே உமையாளையின் திருமேனியாகும். சக்தியினது வடிவு சீவர்களிடமிருந்து விளங்கி சிவனும் சிவனும் கலப்பதில் உண்டாகும் ஆனந்தமே ஒரு நடனமாகும். சிவன் சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் உள்ளது. சிவன் சிவத்தை விரும்பி அதில் திளைப்பதில் சிவனும் சத்தமாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் ஆகிறது. சிவன் முற்றிலும் சத்து சித்து ஆனந்தம் ஆகிவிடில் சிவனே சிவனுக்கு சக்தியாகிவிடும். அப்போது இரண்டும் ஒத்த நிலை அமைகிறது. சிவனும் சீவனும் ஒத்த நிலையில் விளையும் ஆனந்தமே அற்புத நடனமாகும். அனுதினமும் நொடிதோறும் சுவாசமே சிவனாக இருக்கும் நிலைதான் உண்மையான ஆன்மீக நிலை. ஓம் நமச்சிவாய என்ற நாமம் இயல்பாகவே உன்னுள் உறைந்திருக்க வேண்டும். நமச்சிவாய என்ற நாமத்தின் விரிவாக்கம் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நமச்சிவாயத்தில் ந என்ற எழுத்தின் பொருள் அங்கி எனப்படும் நெருப்பு. ம என்பதன் பொருள் மிதிக்கப்படும் முயல்கள்.
சி என்பதன் பொருள் துடு, வா என்பதன் பொருள் வீக வீசுகரம், ய என்பதன் பொருள் அபயகரம், நமச்சிவாய என்பதின் பொருளே இதன் அர்த்தமாகும். உலக வாழ்க்கையில் வாழும் மனிதர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டே விலகி இறைவனை உணர வேண்டும். அதற்கான வழிமுறைகளை தேட வேண்டும். மனதில் ஒலிக்கும் ஓம் என்ற பிரணவ ஓசையை உணர்ந்து அதனை சிவத்தின் திருநடன ஒளியாக உணர்ந்து அதனுடன் ஒன்றியிருக்க வேண்டும். சிவனையும் அவன் அருளையும் மட்டுமே நினைத்திருக்க ஆன்மா வயப்படும். வேற்று எண்ணங்கள் உலக மாயைகள் நீங்கி இறைவனை மட்டுமே எண்ணும்போது இறை உணர்வு இயல்பாகவே நமக்குள் உறைந்துவிடும். நம் இயல்பிலேயே சிவனை அடையும் கருவிகளில் நமக்கு இருக்கிறது. அக்கருவிகளை கொண்டு முயற்சி செய்தால் இறை தானாகவே வழிகாட்டும். சிவனை அறிதலே வாழ்வின் ஒட்டுமொத்த தேடலின் பயன். அவனை உணர்தலே இன்பம். சிவத்துக்குரிய எல்லைகளை வார்த்தைகளால் விளக்கிச் சொல்ல இயலாது. ஆன்மாவால் சொற்களால் புரிந்து கொள்ள முடியாது. சிவதாண்டங்கள் எத்தனை என்று தெரியுமா? சிவதாண்டவங்கள் நூத்தி எட்டு உள்ளன. அதில் பன்னிரு தாண்டவங்கள் சிறப்பானவை, அனைவரும் அறியக்கூடிய. இந்த பதினெட்டும் அறிய வேண்டிய அற்புத பொக்கிசம். ஆனந்த தாண்டவம், சந்தியா தாண்டவம், சிருங்கார தாண்டவம், திரிபுர தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம், முனி தாண்டவம், சம்ஹார தாண்டவம், உக்ர தாண்டவம், பூத தாண்டவம், பிரளய தாண்டவம், புஜங்க தாண்டவம், சுத்த தாண்டவம். இந்த பனிரெண்டு தாண்டவங்கள் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை, அதி முக்கியமான அற்புத பொக்கிசமானவை. சிவனின் பாதங்களை நாம் தஞ்சமடைந்தால் கவலையின்றி சந்தோஷமாகவே வாழலாம். உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன். கலங்காதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில், நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும். என்னை நம்பு, முழுவதுமாக நம்பு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லாமே என்னிடம் இருக்கிறது. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன். உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பிறந்துவிடும்.
கவலைப்படாதே. உனக்கு இப்போது மாயை என்ற வலை, கருமா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன். நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும். உன்னை இன்று நான் வழிநடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன். உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும்? என்ன நடந்திருக்கும்? சற்று யோசித்துப்பார். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என நம்பு, கலங்காதே. உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய். அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய நீ வாயடைத்து போய் நிற்பாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே. நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நல்லதே நடக்கும் உனக்கு. உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். நான் இருக்கிறேன் நிழலாக, என்றுமே உனக்காக. என் வார்த்தையை நம்பு, நம்பிக்கை வை. சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? எதனால் என்று தெரிந்து கொண்டாயா? தெரிந்து கொள். உன் தரத்திற்கு அவர்களால் வர முடியாத போதுதான் அவர்கள் உன்னை பற்றி பின்னடி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடம் எல்லாமே இருக்கிறது, அவர்களிடம் அது இல்லை. அதனால்தான் உன்னை பற்றி அவர்கள் பொறாமைப்பட்டு புறம் பேசிக் கொண்டிருக்கின்றனர். உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போதுதான், உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வை. நீ என்னுடைய உயிரான குழந்தை என்று உனக்கு நன்றாகவே தெரியும். உன்னை பார்த்து அவர்கள் இன்னும் பொறாமைப்படப் போகிறார்கள். அவர்களுடைய பொறாமையெல்லாம் உன்னை ஒன்றுமே செய்யாது. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, நீதான் எனக்கு உலகம். உன்னை ஒரு வளையத்திற்குள் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். என்னை மீறி எதுவுமே நடக்காது. நீ என் பாதுகாப்பு வளையத்திற்குள் தான் இருக்கிறாய். எது உன்னை நோக்கி வந்தாலும் அந்த வளையத்திற்கு வெளியே நின்றுவிடும். அதனால் நீ கவலைப்படாதே என் குழந்தையே.
போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. புறமுதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. அவர்கள் கோழை என்று நினைத்துக்கொள். அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். அதை நீ முதலில் புரிந்து கொள். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான். பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். என்றைக்குமே அறம் என்பது மட்டும்தான் ஜெயிக்கும். அதை நீ தெளிவாக புரிந்து கொள். அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவிலேயே உனக்கு கிடைக்கும். உன்னை என்னுடைய உயிராக நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நீ எதற்குமே கலங்காதே. எல்லாமே கூடிய விரைவிலேயே முடிவுறும். நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவுமே நடக்கப் போவது இல்லை. நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்போது மறந்தாயோ அப்போதே உனக்கு துன்பம் வந்து உன்னை ஆட்டி படைத்துவிடும். அதனால் அதை மறக்காமல் இரு. என்னை சுற்றி என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன். உன்னை ஒரு தூசி கூட நெருங்காத அளவுக்கு நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பு, என்னுடைய வார்த்தையை நம்பு. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. பேசுபவர்கள் பேசிட்டு போகட்டும், கவலைப்படாமல் இரு. இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்றி கொண்டே வா. நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்கிறேன். நீ நிச்சயமாக வெற்றியின் உச்சத்தை அடைவாய். இதில் எந்த ஒரு சிறு தவறுமே நடக்காது. விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகள் மட்டுமே உண்டு. உனக்கு இரு வழிகள் தான் இருக்கிறது. அதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். ஆன்மா ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி. இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து நிற்பது இன்னொரு வழி. இந்த இரண்டு வழி மட்டுமே நம்மிடம் இருக்கிறது. அதை நீ எதில் தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பதில் நீ தீர்க்கமான முடிவை எடுத்துவிடு இப்பொழுதே. துறவு என்பது பலருக்கும் நடைமுறை சாத்தியமற்றது. எல்லோராலும் துறவு கொண்டு வாழ முடியாது. அதனால்தான் மெய் தேடும் பொருட்டு துறவரம் வேண்டி வருவோர்க்கு மெய்ஞானம் அடைந்த குருமார்கள் சாமானியமாக சந்நியாச தீட்சை அளித்துவிட மாட்டார்கள். அவ்வளவு சீக்கிரம் உங்களால் சந்நியாசியாக மாற முடியாது. ஏனென்றால் அவளுடைய பொறுப்பு என்பது நிறையவே இருக்கும். அவரவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும். எல்லாவற்றையும் துறந்தவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசியாக மாற முடியும். முழுமையான துறவை மேற்கொள்ள முடியும். உனக்கு இரண்டு வழிகளை தருகிறேன். இந்த வழியில் நீ எதில் செல்லப் போகிறாய் என்பதை நீதான் தீர்க்கமாக முடிவெடுத்து அதில் நீ வர வேண்டும். நீயே முடிவு செய்து கொள். நான் உன்னிடமே அவற்றை ஒப்படைத்து விடுகிறேன்.
இல்லறத்தில் ஈடுபட்டு அதற்கான கடமைகளை செவ்வனே செய்தவாறே மெய்த்தேடலில் ஈடுபடுவது விருப்பமும் ஆர்வமும் முயற்சியும் முனைப்பும் உடைய எல்லோருக்கும் சாத்தியம். அந்த மாதிரி வழிகாட்டலையே தற்காலத்தில் குருமார்கள் பெரும்பாலும் தம்மை நாடி வரும் ஆர்வலருக்கு வழங்குகின்றனர். இல்லறம் வேண்டாம், எனக்கு சந்நியாசமே போதும் என்று வருபவர்கள் வெகு சிலரே. அவர்களுக்கு போன ஜென்மத்தில் ஈசனின் அருள் நிச்சயமாகவே இருந்திருக்கும். கடவுளின் அருள் முழுவதுமாகவே கிடைத்திருக்கும். அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அடைய முடியும். இல்லத்தில் ஈடுபட்டாலும் அவர்களால் வெகு விரைவில் அதை விட்டு வர முடியாது. சந்நியாசத்தை ஏற்க முடியாது. துறவை மேற்கொள்ள முடியாது. அவர்கள் சந்நியாசம் வேண்டும் என்று வந்தாலும் அவர்களுடைய முழு நினைப்புமே அவர்கள் இல்லறத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். அதனால் யாருக்கு யார் இறைவன் அந்த அருளை கொடுக்கிறாரோ அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை, அதாவது துறவை மேற்கொள்ள முடியும். கடவுளை அடையும் பாக்கியமும் அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். நீ எந்த வழியில் போகப் போகிறாய் என்பதை முடிவு செய்.